அரசு பணி நியமனங்களில் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு இருபது சதவீத முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் வழங்குவது தொடர்பாக தமிழ்நாடு அரசானது பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசாணை நிலையெண் பதினாறின் வாயிலாக சில திருத்தங்களை செய்து வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கியுள்ளது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய போட்டித் தேர்வர்கள் பல்வேறு தரப்பினருக்கும் இந்த அரசாணை நிலை எண் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அதில் கூறப்பட்டுள்ள திருத்தங்கள், வழிகாட்டு நெறிமுறைகளை தற்போது இக்காணொலியில் காண்போம். இந்த அரசாணை மூலமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பை செயல்படுத்தும் விதமாக வழிகாட்டு நெறிமுறைகள் திருத்தங்கள் வெளியிடப்படுவதாக இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதவள மேலாண்மை துறை அரசாணை எண் பதினாறு, நாள் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இங்கு பார்வை எட்டில் இந்த அரசாணை எண் வெளியிடப்பட காரணமாக அமைந்த அந்த நீதி பேராணை மனு எண்களை குறிப்பிட்டுள்ளார்கள். நாலாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது மற்றும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. தீர்ப்பு வெளியிடப்பட்ட நாள் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த அடிப்படையில் தற்போது சில திருத்தங்கள் மேற்கொண்டு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இங்கு ஆறு மற்றும் ஏழில் குறிப்பிட்டுள்ள அரசாணைகளின்படி ஏற்கனவே தமிழ் வழி இடஒதுக்கீடு தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டிருந்தன. அதில் திருத்தங்கள் மேற்கொண்டு தான் தற்போது இந்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு மற்றும் அரசாணை எண் ஒன்று, அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று வெளியிடப்பட்ட அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு வாயிலாகவும், ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட அரசாணை எண் ஒன்று வாயிலாகவும் ஏற்கனவே சில வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டிருந்தது. அதில் சில திருத்தங்கள் மேற்கொண்டு தற்போது இந்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இங்கு பத்து இரண்டில் குறிப்பிட்டுள்ளபடி பல்வேறு வகைகளை சார்ந்த மனுதாரர்களால் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு வழங்கப்படும் ஒதுக்கீட்டிற்கு தங்களையும் தகுதியுடையவர்கள் என ஆணை வெளியிடுமாறு பல்வேறு கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில ஒளியில் பயின்றவர்கள், நேரடியாக ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, ஐந்தாம் வகுப்புகளில் சேர்ந்து பள்ளிகளில் தொடர்ந்து பயின்று தேர்ச்சி பெற்றவர்கள், குடும்ப சூழ்நிலை வறுமை காரணமாக படிப்பினை தொடர முடியாமல் நேரடியாக எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்புகளை தனித்தேர்வர்களாக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் என பல்வேறு தரப்பினரிடமிருந்து வரப்பட்ட கோரிக்கைகளை சார்ந்துதான் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக வழக்கு எண் நாலு ஒன்று ரெண்டு ஒம்பது மற்றும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்க வழங்கிய மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாளிட்ட தீர்ப்பில் நேரடியாக மூன்றாம் வகுப்பில் சேர்ந்து தொடர்ந்து பயின்று தேர்ச்சி பெற்றவரை முதன்மை தேர்வுக்கு அனுமதிக்குமாறும், நிலவொளி பள்ளியில் பயின்றவருக்கு தமிழ்வழி கல்வி பயின்றவர்களுக்கான முன்னுரிமை அளிக்க சிறப்பு நிகழ்வாக கருதலாம் எனவும் அந்த தீர்ப்பில் ஆணையிட்டிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பரிசீலித்து தான் தற்போது சில வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. ஆகவே மேற்கண்ட நீதிமன்ற ஆணையின் அடிப்படையிலும் பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசு கவனமாக ஆய்வு செய்து தமிழ்நாடு அரசு பணி நியமனங்களில் நேரடி நியமனத்திற்கான காலி பணியிடங்களில் இருபது விழுக்காடு பணியிடங்களை தமிழ்வழி கல்வியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒதுக்கீடு செய்வது குறித்து வெளியிடப்பட்ட அரசாணை எண், ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு நாலாவது பத்தியில் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு பதிலாக இந்த அரசாணை, தற்போது வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் வழிகாட்டு நெறிமுறைகளை மாற்றி அமைத்து ஆணையிடுவதாக அறிவித்துள்ளது. திருத்தங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒன்று, ஒன்றாம் வகுப்பு முதல் தொடர்புடைய பணி விதிகளில் நேரடி நியமன முறைக்கென வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி வரையில் முழுவதுமாக தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் மட்டுமே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ்வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம் மற்றும் அச்சட்டத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருத்த சட்டத்தின் கீழ் முன்னுரிமை வழங்கப்பட தகுதியுடையவர்கள் ஆவர். இது ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். இப்போ ஒரு ப்ரெஸ்கிரைப்டு ஒரு போஸ்ட்டுக்கு வந்து பத்தாம் வகுப்பு தான் கல்வி தகுதினா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் அவங்க தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். இரண்டு, இதர மொழியை பயிற்று மொழியாக, அதாவது வேறு லாங்குவேஜ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக எடுத்து பயின்றவங்க தேர்வுகளை மட்டும் தமிழில் எழுதியிருந்தாங்கன்னா இந்த முன்னுரிமை ஒதுக்கீட்டிற்கு அவங்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவதாக, ஒன்றாம் வகுப்பில் பள்ளியில் சேராமல் வயதின் அடிப்படையில் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ரெண்டாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான வகுப்புகளில் ரெண்டாவதோ மூணாவதோ நாலாவதோ அஞ்சாவதோ ஆறாவதோ ஏழாவதோ எட்டாவதோ நேரடியாக பள்ளிகளில் சேர்ந்து தமிழ் மொழியினை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று தேர்ச்சி பெற்றவர்களும், பிற மாநிலங்களில் தமிழ் மொழியினை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று பின்னர் தமிழ்நாட்டில் வந்து தங்களது கல்வியை சேரும் வகுப்பிலிருந்து தொடர்ந்து தமிழ் வழியில் பயின்றவர்களும் மேற்படி இந்த இருபது சதவீத முன்னுரிமை வழங்கப்பட தகுதியுடையவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எலிஜிபிள் தான். டைரெக்டாக ரெண்டாவதோ மூணு, ஏன்னா ஆர்டி ஆக்ட் படி அவங்க டைரெக்டாக நாலாவது கூட சேரலாம், வயதின் அடிப்படையில் டைரெக்டாக ஏழாவது எட்டாவது கூட சேரலாம். அந்த மாதிரி சேர்ந்ததுலேருந்து அதுக்கு அடுத்து அடுத்தடுத்து அவங்க தொடர்ந்து தமிழ் வழியில் பயின்றிருந்தாங்கன்னா அவர்களும் இருபது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு தகுதியுடையவர்கள் என அறிவிச்சிருக்கிறாங்க. நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரைக்கும் அவர்கள் பயின்ற சம்பந்தப்பட்ட அனைத்து கல்வி நிலையங்களிலிருந்தும் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களை பெற வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பள்ளி கல்வியை பொறுத்தமட்டில் சம்பந்தப்பட்ட தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளினுடைய தலைமை ஆசிரியர்கள் வழங்கக்கூடிய சான்றிதழ்களின் அடிப்படையிலும், உயர்கல்வியை பொறுத்தமட்டில் தொழிற்பயிற்சி நிலையமாக இருந்தால் அல்லது கல்லூரியோ அல்லது பல்கலைக்கழக முதல்வரோ பதிவாளரோ வழங்கும் சான்றிதழ்களின் அடிப்படையிலும் முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேற்படி சான்றிதழ்கள் பணியில் உள்ள அலுவலர்களால் மட்டும்தான் வழங்கப்படணும்.
ஓய்வு பெற்ற அலுவலர்களால் அளிக்கப்படக்கூடாது. அப்படி ஓய்வு பெற்ற அலுவலரிடமிருந்து அந்த சான்றிதழ் பெற்றிருந்தால் அது செல்லாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான்கு, பள்ளிக்கு செல்லாமல் நேரடியாக தனித்தேர்வர்களாக தமிழ் வழியில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் மேற்படி முன்னுரிமை வழங்கப்பட தகுதியுடையவர்கள் அல்லர். அவங்க not eligible அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து ஐந்து, பள்ளிக்கு சென்று பள்ளியில் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு போன்ற பொது தேர்வுகள் எழுதி அதில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பாடங்களில் தேர்ச்சி பெறாமல் ஃபெயில் ஆகிட்டு தனித்தேர்வர்களாக பிறகு தேர்வெழுதி அந்த பாடங்களில் தேர்ச்சி பெற்று தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மேற்படி முன்னுரிமை வழங்கப்பட தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை அவர்கள் பயின்ற சம்பந்தப்பட்ட அனைத்து கல்வி நிலையங்களிலிருந்தும் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறு, கல்வி தகுதி சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ் டிசி, மதிப்பெண் பட்டியல் ஆகியவற்றின் மூலம் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் என்பதை சம்பந்தப்பட்ட பணியாளர் தெரிவு முகமைகள், அதாவது ரெக்ரூட்டிங் ஏஜென்சிஸ் மற்றும் பணி நியமன அலுவலர்கள் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிஸ் அதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏழு, விண்ணப்பதாரர்களால் சமர்ப்பிக்கப்படும் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை சம்பந்தப்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகள் மூலம் பணியாளர் தெரிவு முகமைகள் ரெக்ரூட்டிங் ஏஜென்சிஸ், பணி நியமன அலுவலர்கள் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிஸ் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் மொழி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா, அதனுடைய உண்மைத்தன்மையை அந்த ஸ்கூல் மற்றும் காலேஜ் மூலமாக வந்து ரெக்ரூட்டிங் ஏஜென்சியும் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிஸும் வந்து உறுதிப்படுத்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ யூஸ்வலாக பொதுவாக வந்து டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கெலாம் வந்து கான்வொகேஷன் உட்பட எல்லாத்துக்கும் வந்து ஜென்யூனஸ் சப்மிட் பண்ணுவாங்க கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம். ஸோ அதுபோல் இந்த PSTM சர்டிஃபிகேட்டுக்கும் ஜென்யூனஸ் வாங்கணுமோ அப்படின்னு தோணுது இந்த ஜிஓ படி பார்த்தா. அடுத்து எட்டு, தேர்வர்கள் மேற்குறிப்பிட்ட வழிமுறைகளின் மூலம் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்கள் என்பதை உறுதி செய்ய இயலாத பட்சத்தில் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களை ஃபார்ம் ஒன், ஃபார்ம் டூ இந்த ஜிஓலே அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட படிவங்களில் சம்மந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களிடமிருந்து பெற்று விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ PSTM சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போதே உங்கள் கையில் இருக்கணும். அடுத்து ஒன்பது, பள்ளிகள் மூடப்பட்ட நிகழ்வுகளாக இருக்கும் பட்சத்தில் சம்மந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலரோ அல்லது முதன்மை கல்வி அலுவலரோ அல்லது உரிய அலுவலரிடமிருந்து PSTM சர்டிஃபிகேட் பெற்று சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை காலேஜஸ் மூடப்பட்டிருந்தது, படித்த காலேஜே இப்போ இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னா அந்த கல்லூரிகள் ஏற்கனவே இணைவு பெற்றிருந்த பல்கலைக்கழக பதிவாளரிடமிருந்தும் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களை தேர்வர்கள் பெற்று சமர்ப்பிக்கணும். ஸ்கூலோ காலேஜோ, படித்த ஸ்கூலோ காலேஜோ மூடிட்டாங்கன்னா ஸ்கூலாக இருந்தால் டியூ ஆஃபீஸ், you office, காலேஜாக இருந்தால் அது எந்த பல்கலைக்கழகத்தில் உறுப்பு கல்லூரியாக இருந்ததோ அந்த யூனிவர்சிட்டியினுடைய ரிஜிஸ்ட்ராரிடமிருந்து இந்த தமிழ் வழி கல்விக்கான சான்றிதழ்களை பெற்று தேர்வுகள் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்து பத்து, தொடக்க நிலை அது ஐந்தாம் வகுப்பு, உயர்நிலை பத்தாம் வகுப்பு, மேல்நிலை பன்னிரெண்டாம் வகுப்பு, பட்டயம் டிப்ளமோ, இளங்கலை பட்டம் யூஜி மற்றும் முதுகலை பட்டம் பிஜி ஆகிய கல்வி தகுதி சான்றிதழ்கள் அல்லது மதிப்பெண் பட்டியல்கள் மற்றும் மாற்று சான்றிதழ்களில் டிசியில் மாணவர்களினுடைய பயிற்று மொழி, அவங்க என்ன மொழியில் படித்தாங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா அப்படிங்கிறது கட்டாயமாக இனி வரும் காலங்களில் குறிப்பிடப்படும். இது தொடர்பான தேவையான வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறையால் வெளியிடப்படும் இந்த அரசாணையிலே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்து பதினொன்று, தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டுமே பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டும்தான் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றும் தமிழ் பாடத்திலும் மாறுபட்ட வேறு ஒரு பாடத்திலும் பட்டம் பெற்றவர்களை தமிழ் ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்யக்கூடாது என்பதற்கான திருத்தங்களை மேற்கொள்வது தொடர்பாக பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வித்துறைகள் நடவடிக்கை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பிலிட் பிஏ இது சம்பந்தமான கிளாரிஃபிகேஷன் பற்றி இந்த ஜிஓவில் சொல்லலை. இது சார்ந்த நடவடிக்கைகளை ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் மேற்கொள்ளும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பன்னிரெண்டு, மேற்படி சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கின்ற இருபது விழுக்காடு முன்னுரிமை ஒதுக்கீடானது நேரடி பணி நியமனத்திற்கான ஒவ்வொரு தெரிவு நிலையிலும், அதாவது ப்ரிலிமினரி, அடுத்து மெயின் எக்ஸாம், அடுத்து இன்டர்வியூ என ஒவ்வொரு தெரிவு நிலையிலும் பதவி வாரியாக பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.